நிவேதா அண்ணி நந்தினி அவளை பார்க்க வந்திருக்க அவளிடம் அவள் மனதை திறந்தாள். அண்ணி, குழந்தைக்காக என்று நானே என்னை இத்தனை நாளா ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன். நல்லாவே தெரியுது. அத்தான் மீது இருந்த காதலை மறக்க முடியாமல் தான் ரோஜா சொன்னதும் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டேன் போல. காதல் கருகி விட்டது என்றெல்லாம் நினைத்தது பொய். இந்த கீதா நடுவில் புகுந்து குட்டையை கிளப்ப முயல்கிறாள். எனக்கு அவர் மீது நம்பிக்கை இருந்தாலும் அவள் அத்தான் மீது உரிமை எடுக்க பொறாமைதான் அதிகமாகுது. அவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே முடியாது. தெளிவா புரிந்து கொண்டேன். நீ என்றாவது உன் காதலை சொல்ல முயற்சித்தாயா? உன் மனதில் இருப்பதை சொன்னால் ஆதவன் கண்டிப்பா புரிந்து கொள்வார். நந்தினி தேற்ற நிவேதா கவலையாக சொல்லி என்ன தப்பா நினைத்து கொண்டால், குழந்தைகளை சாக்க வைத்து ஒட்ட நினைக்கிறாள் என்று எண்ணிவிட்டால் என்னால் தாங்க முடியாது அண்ணி. அத்தான் இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு வாழ்ந்துடுவேன். குழந்தைகள் இல்லாமல் என்னால் கண்டிப்பா இருக்கவே முடியாது. என் மீது பரிதாபம் கொண்டு ஏற்றுக்க வேண்டாம். உண்மையான காதலுடன் ஏற்றுக்க வேண்டும். அவருக்கா ஒரு நாள் புரியும். என் உண்மையான காதல் எங்களை கண்டிப்பா சேர்த்து வைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. எத்தனை காலம் ஆனாலும் அவர் மனம் மாறும் வரை காத்திருக்க நான் தயார். ஒருவேளை அத்தான் மனம் மாறாமல் அவர் வாழ்வில் ரோஜா ஒருத்தியே போதும் என்று இருந்தால் அப்பொழுதும் சந்தோஷமாதான் படுவேன். கைக்கு கிடைக்காது என் வாழ்வில் இனி ஆதவன் இல்லை என்று இருந்தபோது விதியால் ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். இதை விட வேற எதுவும் வேண்டாம் அண்ணி. அவர் கூட இருப்பதே போதும். ரோஜா குழந்தைகளை என் குழந்தைகளாகவே வளர்த்துருவேன். ஒன்று மட்டும் உறுதி, இனி ஒருபோதும் அத்தானை யாருக்காகவும் விட்டு கொடுக்க போறதில்லை. இப்படி சொன்ன நீயே கூடிய விரைவில் ஆதவனை வேண்டாம்னு சொல்ல போற. ஆதவனும் அதே போல அவன் எப்படி இருக்கானோ அப்படியே இரு குழந்தைகளுக்கு தகப்பனா நிவேதா அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் யாராவது ஒருவர் மனம் திறந்தால் தானே வழி பிறக்கும். கீதா செய்த நன்மை அவள் காதலை தட்டி எழுப்பினாள். பொறாமை உணர்வால் கோபம் எழுந்தது. அவள் காதலை உணர்ந்ததில் இருந்து ஆதவனை நேருக்கு நேர் சந்திக்கவே தயங்கினாள். அவள் அறியாமல் அவள் கண்கள் காட்டி கொடுத்துடுமோன்னு பயந்தாள். இதற்கிடையில் கீதா ரோஜா விஷயத்தில் ஆதவன் அவன் குடும்பத்துக்கு எதிராக ஏதாவது ஆதாரம் கிடைக்குதான்னு அவள் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டு தேடிக்கொண்டே இருந்தாள். பூஜை அறையில் ரோஜா விஷ்ணு படத்தை ஒன்றாக வைத்திருக்க கீதாக்கு சந்தேகம் தோன்றியது. அதை பட்டம்மாவிடம் கேட்க, புருஷன் பொண்டாட்டி சேர்த்து வைப்பது தப்பில்ல என்று உளறி கொட்டினவுடன் நாக்கை கடித்து கொண்டாள். கீதா ஆவலாக, என்ன என்ன சொன்னீங்க? யார் யார் புருஷன்?
பட்டு எங்க அப்பா குதிரைக்குள் இல்லை என்பது போல கீதாவிடம் ஏதோ யோசனையில் மாற்றி சொல்லிவிட்டேன். ரோஜா ஆதவன் பொண்டாட்டி தான். இந்த குழந்தைகள் ரோஜாக்கு பிறந்தது ஆதவன் குழந்தைகள் தான். உனக்கு எதுக்கு சந்தேகம்? பேர அழுகுறான் பாரு. முத்தம்மாக்கு வர வர பொறுப்பே இல்லை. நான் போய் பாக்குறேன் என்று இல்லாத கதையை கூறி நகர்ந்தவுடன் கீதா சந்தேகம் வலுவானது. நான் சும்மா படத்தை பற்றி தானே கேட்டேன். ரோஜா ஆதவன் மனைவி, குழந்தைகள் ஆதவன் குழந்தைகள், எதுக்கு சொல்லணும்? அதுதான் தெரியுமே. தானா வழியில் வந்து மாட்டியிருக்காங்க. இவங்க ஏதோ மறைக்கிறாங்க. இந்த குழந்தைகள் ஆதவன் குழந்தைகள் இல்லையா? அப்ப யாருடையது? ரோஜா யாரையாவது காதலித்து ஆதவன் தம்பி அந்த மூஞ்சி யாராவது காதலிப்பாங்களா என்று நக்கல் எடுத்து, எனக்கு தெரியாத மர்மம் ஏதோ இருக்கே, என்ன அது? அன்றிலிருந்து பட்டு தனியாவே இல்லை. கீதா என்ன முயன்று முடியவில்லை. பட்டம்மாவை பொறுத்தவரை கொஞ்சம் ஓட்டவாய்தான். எந்த உண்மையும் அவரிடம் தங்காது. மகன் குழந்தைகளுக்கு வாழ்க்கைக்காக தலையே போனாலும் யாரிடமும் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்துக்கொண்டாள். கட்டிய கணவரிடம் கூட உண்மை சொல்லவில்லை. கீதா ஆதவன் மீது அதிக உரிமை எடுக்கவே ஆதவன் எரிச்சல் அடைந்தான். அவளை விட்டு விலக ஆரம்பித்தான். என்னையா விலகணும்னு பாக்குற? உன்னை விடுவதா இல்லை. அவள் கிழக்கே இருந்தால் மேற்கே நகர்ந்தான் சென்றான். இதனால் அவன் மீது மேலும் வன்மம் அதிகமாகியது. ஒரு கட்டத்தில் இவளால் என் குழந்தைகளை கூட நிம்மதியாக கொஞ்ச முடியவில்லை என்று கோபம் அடைந்தான். அவன் நிலையை நிவேதாவும் புரிந்து கொள்ளாமல் இருக்கவே அவள் மீதும் கோபம் திரும்பியது. இவளுக்கு என்ன ஆச்சு? இவள் ஏன் கண்ணிலே சிக்க மாட்டேங்கிறா? எல்லாம் காதல் படுத்தும் பாடு. இப்படியே நாட்கள் கழிய ஆதவனுக்கு எரிச்சலானது. நாட்கள் வாரமானது. அலுவலகத்தில் வேலை அதிகமாக அவன் நேரத்தை இழுத்து கொண்டது. இரவு பகல் பாராமல் இயந்திரத்தனமாக ஓடிக்கொண்டே இருக்க வாழ்க்கை மீதே சலிப்பானது. வேலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக நாலு நாள் ஊருக்கு போகலாமா? அப்பாவை பார்த்துட்டு வரலாமா? நிவேதாக்கு கொஞ்சமாவது மாறுதலா இருக்கும். குழந்தைகளே அவள் உலகம் என்று மாறியிருக்க இந்த வயதில் அதிக பாரமோ தேவையில்லாத பாரம் என்று அவளுக்காக வருந்த செய்தான். சின்ன வயசில் இருந்து நிவேதா காதலிக்கிறாள் என்று தெரிந்தும் அவன் காதலை சொல்ல தயங்கினான். என் காதலை சொல்லி அவளை கட்டி போடுறேன்னு நினைத்து விட்டால், குழந்தைகளுக்காக அவளை இருத்தி வைக்க நாடகம் என்று எண்ணிவிட்டால், அந்த பயத்திலேயே வாயை திறக்கவில்லை. ஆதவன் கேட்டவுடன் நிவே கீதாவை விட்டு எங்கேயாவது கிளப்பினா சந்தோஷம் என்று நிவேதாவும் உடனே சரி என்றாள். கீதா நிவேதாவிடம் வன்மமாக என்னிடம் இருந்து இவர்களை திட்டம் போட்டா பிரிக்கிற, போ போ, பின்னாலே வரேன், உன்னை கதற வைக்காம விட போறது இல்ல என்றதிக்கும் அவள் முடிந்தால் முயற்சி செய் சிரித்து நகர்ந்து விட்டாள். வள்ளி குழந்தைகளை காட்டி இவர்களுக்கு ஊருக்கு போனா ஒத்துக்காது, அலைச்சல் என்று சொல்லி தடுக்க பார்த்தாள். ஆதவனிடமும் ஒன்றும் எடுபடவில்லை. ஊருக்கு கிளம்புறோம் என்றவுடனே நிவேதாவும் குழந்தையாக மாறிப்போனாள். அங்கு கிராமத்தில் பாட்டி வீட்டில் முன்பு எப்படி செல்ல பேத்தியா வளைய வந்தாலோ அதே போல செல்லம் கொஞ்சி சந்தோஷமாக வளைய வந்தாள். சின்ன வயது ஞாபகம் எல்லாம் தாளாட்டியது. வீடு முழுக்க ஆள் இருக்க கவின் கவினியை நீ நான் என்று போட்டி போட்டு பார்த்து கொள்ள நிவேதா அந்த வீட்டு சுட்டீஸ்களுக்கு பொழுதே கழிந்தாள். என்னதான் கவின் கவினியை எல்லாரும் அன்பாக பார்த்து கொண்டாலும் நிவேதா அருகில் இல்லாத நேரத்தில் அவள் குரலுக்கு அணைப்புக்கும் ஏங்கி அழுதார்கள். சில சமயம் அவளால் மட்டுமே அவர்களை சமாளிக்க சமாதானப்படுத்த முடிந்தது. வேலம்மா ஆதவன் அறையிலேயே அவளையும் குழந்தையும் தங்க சொன்னாள். அவருக்கு தூக்கம் கெடும் பாட்டி, உங்களுடனே இருந்து கொள்கிறேன் என்றதும் எல்லாம் அவரிடம் எடுபடவே இல்லை. ஒரே வீட்டில் இருக்கவே திண்டாட்டமா இருக்கு, ஓடி ஒளிய வேண்டியதா இருக்கு, இதில் ஒரே அறையா? பாட்டி செய்த வேலையால் ஆதவன் குஷியாக இருந்தான். இல்லை என்றால் நிவேதாவாவது அவனுடன் தங்குவதாவது. குழந்தைகள் கூட இருக்க ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அவன் வாழ்வில் நடுவில் மட்டும் சில பக்கங்கள் இல்லை என்றால் இந்நேரம் எத்தனை சந்தோஷமாக இருந்திருப்பேன் என்று வருந்தா செய்தான். நாலு நாள் பயணம் பத்து நாள் நீண்டது. அவளுக்கு அங்கு இருந்து கிளம்பவே மனம் இல்லை. வேலை காரணம் காட்டி ஆதவன் கிளம்பலாம் என்றால் நீங்க போங்க, நான் வரவில்லை பிடிவாதம் பிடிக்க அவனுக்கு தனியாய் கிளம்ப மனம் இல்லை. அவர்களுடன் அவனும் தங்க வேண்டியதாகியது. அங்கிருந்தே அலுவலகம் வேலையே செய்தான். ஊரில் இருந்த நாட்கள் ஆதவனை நன்கு புரிந்து கொண்டாள். எல்லோரும் அவனை புகழ அவன் மீது மதிப்பு அதிகமாகியது. வீட்டில் இருக்கும் குட்டீஸ் அனைத்துக்கும் சின்ன சித்தியாக மாறிப்போனாள். அவளுடனே சுற்றி கொண்டு இருந்தார்கள். அவர்கள் அறைக்கு எதர்ச்சியாக வந்த ஆதவன் அவள் கதை சொல்லும் அழகை பார்த்து மெய் மறந்து, ராட்சசி படையை திரட்டி வைத்துக் கொண்டு விளையாட்ட பாரு, ஒருத்த இங்கேயே இருக்க கண்டு கொள்றாளா பொறாமையால் பெருமூச்சு விட்டான். அங்கே வந்து அவன் அண்ணி அருண் மனைவி லதா, என்ன கொழுந்தனாரே பார்த்து நீங்க விடும் மூச்சில் நிவேதா பறந்து போக போகுது, குழந்தைகளை அழைத்து கொண்டு போயிடுறேன் என்றவுடன், இல்ல இல்ல அண்ணி, இங்க எத்தனை சந்தோஷமா இருக்கு, அங்க தனியா இருக்கும், அதான் நினைத்தேன் என்று பாதி உண்மையை கூறி சமாளித்தான். மூன்று அத்தை, அவர் மகன்கள், மருமகன்கள், பேரன், பேத்தி, எந்நேரமும் வீடு களை கட்டியது. அந்த வீட்டில் ஆண்கள் வெளியே போயிட்டு வரும் பொறுப்பை மட்டும் பார்த்து கொண்டார்கள். வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் எதற்கு எடுத்தாலும் அவரவர் மனைவிகளையே நாடினார்கள். தண்ணீர் எடுத்து வா, துணி எங்கே, அது எங்கே என்று எந்நேரமும் எல்லா பக்கத்திலும் இருந்து ஏவல் குரல் வந்து கொண்டே இருக்கும். அவர்கள் மனைவியும் சலிக்காமல் செய்தார்கள். ஆதவன் அவனே சாப்பிட்டு எழுந்து செல்வதை பார்க்க பட்டம்மாக்கு கவலையாக இருந்தது. இப்படி இருந்தும் இவர்கள் வாழும் வாழ்க்கையை எல்லோருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டணுமா வருந்தினாள். நிவேதாக்கு அதே எண்ணம்தான். முதலில் அத்தை சொல்ல கேட்க பிறகு அதுவே வழக்கமானது. அங்கு யாரிடமும் அதிக பழக்கமில்லையாததால் எதற்கு எடுத்தாலும் ஆதவனையே நாடினாள். அவர்களுக்கு தெரியாமல் இருவர் நடுவில் அன்பு என்னும் மெலிதான நூல் இழையோடியது. வண்டியில் அவனுடன் தனியாக பயணம் செய்வதை விரும்பினாள். அவள் காதலிக்கிறாள் என்று அறிந்ததிலிருந்து ஆதவன் பார்வை மாறியிருக்க தயக்கம்தான் மறையவில்லை. சின்ன வயதிலிருந்து அந்த கிராமத்து சாலையில் ஆதவன் புல்லட்டு வண்டி ஓட்ட அவனுக்கு தனியா பயணம் செய்யணும்னு நிவேதாக்கு ஆசை. அதை எப்படி அவனிடம் கேட்க என்றே தயக்கம். ஒரு நாள் ஆதவன் ரைஸ் மில் வரைக்கும் போகணும் நிவேதா, கார் சாவி எடுத்துக்கொண்டு வா, வேலை முடித்து தஞ்சாவூர் போயிட்டு வேண்டியதை வாங்கிட்டு வந்துடலாம் என்ற உடனே அவள் அத்தை பட்டம்மாவிடம் கேட்டு அவள் மாமா வீரசாமி புல்லட் வண்டி சாவியை எடுத்து வந்தார். என்ன சொல்லுவானோன்னு தயக்கம் வேறு. இன்று என்ன ஆனாலும் இந்த புல்லட்டில் தான் போகணும்னு முடிவு செய்து அவனிடம் சென்றாள். சாவியை நீட்டினவுடன் மாற்றி எடுத்து வந்து விட்டாயா, கார் சாவி கேட்டேன் என்றதற்கு இதை தான் கேட்டீங்க, இதில் தான் போறோம் என்று அவனுக்கு பேச வாய்ப்பு கொடுக்காமல் வேகமாக வண்டி அருகே சென்று விட்டாள். அவன் யோசனையான முகத்தை கண்டு என்ன ஓட்ட தெரியாதா கிண்டலாக கேட்க, அடிங்க யாரிடம் கேட்கிற, நான் எல்லாம் எத்தனை பைக் ரேஸில் கலந்திருக்கேன் தெரியுமா? நிவி சவாலாக, அப்போ ஓட்டி காட்டுங்க. அவள் சந்தோஷமான மனநிலை அவனையும் தொற்றிக் கொண்டது. விசில் எடுத்து பறந்தான். நிவி விளிம்பில் தள்ளி அமர்ந்திருக்கவே, இதுக்கு எதுக்கு இந்த வண்டி புகைந்து அடுத்த திருப்பத்தில் அவன் வீட்டுக்கு திரும்ப, என்னாச்சப்பா, ஏன் ஏதாவது மறந்துட்டீங்களா என்று ஏக்கமாக கேட்டவுடன், இப்படி வண்டியில் அமர்ந்தால் நீ கீழே தான் விழுவ, எதுக்கு வம்பு, பேசாம காரிலே போலாம். வார்த்தைகளை கடித்து துப்ப, ஐயோ வேண்டாம், இதுல போவோம், இது போதுமா என்று அவன் அருகில் நெருங்க, அப்பொழுது அமைதியா இருப்பதைக் கண்டு அவனை அணைத்து கொள்ள வண்டி சீறி பறந்தது.
அவள் மனதில் நல்லா பழி வாங்குறான் திட்டிக் கொண்டு அந்த பயணத்தை ரசித்தாள். அவர்களை இரு கண்கள் குரோதமாக தொடர்ந்தது. பல நாளாக காத்திருந்தது வீண் போகவில்லை. இவர்களை கொண்டு எப்படியாவது வீராசாமியை பழி வாங்க வேண்டுமே. நான் இங்கு கிராமத்தில் அவதிப்பட்டு அவன் மகன் வெளியூரில் வெளிநாடு பொண்டாட்டியோடு சொகுசா இருக்கணுமா? என் நிலைமைக்கு இவன் குடும்பம் தான் காரணம். இவன் அப்பா என் நிலத்தை விற்க விடாமல் தடுத்ததால என் சொத்தை தான் விற்கிறேன், ஏதோ செய்யறேன். இவனுங்களுக்கு என்ன? அதை விற்று இருந்தால் நான் கோடீஸ்வரன், காரு பங்களா என்று சொகுசா இருந்திருப்பேன். அந்த வீராசாமியும் அவன் அப்பன் நாச்சியப்பனும் பேசிய என் அப்பா மனதை மாற்றி விட்டார்கள். விடுவதா இல்லை, நான் யார் என்று காட்டுறேன் என்று கோவிந்தசாமி மகன் கார்த்தி டெம்போ மூலம் ஆக்சிடென்ட் செய்ய திட்டம் போட இருவரும் மயிரிழையில் தப்பிவிட்டனர். கையில் சிக்காமலா போவீங்க, அப்போ பாத்துக்கிறேன். நிவேதா அண்ணி நந்தினிக்கு வளைகாப்பு என்று அழைக்க மதுரைக்கு கிளம்பினான். ஆதவனை துணைக்கு அழைக்க வர இஷ்டமில்லை என்று கூறிவிட்டான். அவனுக்கு அவளை அனுப்ப மனம் இல்லை. இதுவரை நிவேதா அவனுக்காக எத்தனையோ தியாகம் செய்திருக்கிறாள். அவள் ஆசைக்காக விருப்பத்துக்காக அவளை அனுப்ப சம்மதித்தான். குழந்தைகளை விட்டு நீ போயிட்டு வா, உடனே கிளம்பி விடு என்று கண்டிஷன் போட்டுதான் விட்டான். பிரகாஷ் ஏதோ சதித்திட்டம் தீட்டி நிவேதாவை அங்கேயே இருத்தி விட்டான் என்று அவனுக்கு பயம் வேறு. அதை அவளிடம் சொல்லவும் தயக்கம். ரொம்ப நாள் பழக்கமான டிரைவர் மருதுமுத்துவை ஏற்பாடு செய்தான். இங்கே இருக்கும் மதுரைக்கு அனுப்ப இத்தனை கண்டிஷனா? நிவேதா சலித்து கொள்ள, என்ன செய்வாயோ, நைட்டு இங்க வந்து ஆகணும், குழந்தைகள் தேடுவாங்க, அதுவும் உன் மகன் உன் குரலை கேட்காமல் தூங்கவே மாட்டான், வந்துடுவாய் தானே? இல்ல அவங்கள பார்த்த சந்தோஷத்துல அங்கேயே இருந்துடுவியா என்று அவள் கிளம்புவதும் அவனுக்கு இஷ்டம் இல்லை என்று வார்த்தைகளில் சொல்லாமல் சொல்லி காட்டினான். அவனுக்காக வான்னு சொல்ல தயங்கினான். அப்படி சொன்னாலும் வீம்புக்கே என்றே வரமாட்டேன்னு பேசுவாள். புரிந்து மகனுக்காக கூறினாள். மகனுக்காக மட்டும்தான் சொல்றாரா? இவருக்கு நான் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதானா? பொண்டாட்டியே வேண்டாம், சக மனுஷியா தேடலாமே என்று கோபத்தில் மூக்கு சிவந்தது. அவன் மேலும் எதையோ பேச அவள் புடவையை சரி செய்தபடி, என் குழந்தைகளை விட்டு என்னால இருக்க முடியாது. உங்களுக்கு நான் போகிறேன்னு சந்தோஷமா, இல்லை திரும்பிடுவேன்னு கவலையா? மறைமுகமா அப்படி சொல்வது போலதான் தெரியுது. தாக்க ஆதவன் கதவை அடைத்து அவள் அருகில் முன்னேறியபடி, உன் வாய் ரொம்ப நீளுது, என்ன நினைத்து கொண்டிருக்க? நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வேன்னு நினைத்து கொண்டாயா என்று மிரட்ட பின்னால் நகர்ந்தாள். சுவர் தடுக்கவே கோபத்தில் அடித்துவானோ பயந்து கண்களை மூடிக்கொள்ள அவள் நின்ற கோலத்தை கண்டு கிறங்கி நடுங்கும் இதழ்களை மென்மையாக வருடினான். அடிப்பானு எதிர்பார்க்க வந்த ரியாக்ஷனை நினைத்து அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. கண்ணோட கண் கலங்க என்னை புரிந்து கொள்ளேன் என்று தவிப்பு அவன் கண்களில் தெரிந்தது. என்னடி சிரிப்பு? உன்னையெல்லாம் கட்டி வைத்து புடவையை விரித்து கட்டி, ஓஹோ கட்டி வைத்து அடிச்சிடுவீங்களா? நினைத்ததே செய்துதான் பாருங்களேன், எனக்கு சப்போர்ட் செய்ய எத்தனை பேர் பார்த்துடலாம் என்று மிரட்ட அவள் நின்ற கோலத்தை கண்டு சரியான பாக்தாத் ரவுடி, நான் நினைத்ததை செய்தால் அம்மணி ஊரே இல்ல கூட்டுவா சொன்னால் அவள் முகம் எப்படி போகும்னு நினைக்க ஆசையாக இருந்தாலும் எதுக்கு வம்பு, முழுதா சொல்ல விடு. கட்டி வைத்து கட்டி வைத்து இழுக்க விவகாரமா தான் ஏதோ சொல்லுவான்னு உணர்ந்து அவசரமா, வேண்டாம் நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரிஞ்சிருச்சு. கன்னம் சிவக்க கை கொண்டு அவன் வாயை மூடினாள். அதில் முத்தம் பதித்து, எதுக்குடி சக்கரை கட்டி இத்தனை அவசரம்? நீ வேற ஏதோ நினைத்து இருக்கன்னு புரியுது. நீ என்ன நினைத்தன்னு நான் சொல்லட்டா? இல்ல நீயே சொல்லு என்று அவள் மீது திரும்ப, ஆளை விடுங்க சாமி, நான் எதையும் நினைக்கவில்லை என்று வெட்கப்பட்டு நகர அவளை கை வளைவில் இருத்தி, ஆளை விடவா போராடி கட்டியிருக்க, நீ நினைத்ததுதான் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் இப்போதைக்கு முத்தம் கொடுக்கணும்னு சொல்ல வந்தேன். ஆ, அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கவில்லை என்று சிற்றாய் பறந்தாள். மதுரையில் பல நாள் கழித்து தோழி சரண்யாவை சந்தித்தாள். பக்கத்து வீடு, அது போக ஊரிலிருந்து வந்திருந்ததால் நந்தினி வளகாப்புக்கு அவளும் வந்திருந்தாள். நிவேதாவை பார்த்து சந்தோஷம் கொண்ட சரண்யா அவளிடம் தனியாக, உன்னிடம் முக்கியமான விஷயம் பேசணும், இன்னும் இரண்டு நாள்ல ஊருக்கு கிளம்புற, அதற்குள் ரோஜாவை பற்றி உன்னிடம் பேச வேண்டும். சரண்யா பேசியதை அடுத்து இவள் ஏதோ சொல்ல வர, ரோஜா விஷ்ணு காதல் விவகாரமா இவளுக்கு தெரியுமா? அன்று மாலை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சந்தித்துக் கொண்டனர். ஆனால் தனியா பேசிக்கொள்ளதான் முடியவில்லை. போனில் கண்டிப்பா அழைக்கிறேன். சரண்யா கிளம்பி விட்டாள். சரண்யா ஏதோ சொல்ல வந்து சொல்லாமல் போனதை எண்ணி நிவேதாக்கு வருத்தம் தான். இவளால் தான் இத்தனை நேரம் இங்க இருக்க வேண்டியதா போச்சு. இந்நேரம் அத்தா என்னை காணாமல் எண்ணெயில் போட்ட அப்பளம் போல குதித்து கொண்டிருப்பாரே. குட்டீஸ் வேற என்ன செய்யறாங்களோ?
இரவு நேரமாக குழந்தைகள் அழத் தொடங்க, இவளுக்கு எத்தனை தடவை சொல்லி அனுப்புன, கொஞ்சமாவது புரிந்து கொள்கிறாளா என்று ஆதவனுக்கு கோபம்தான் வந்தது. குழந்தைகள் எளிதாக சமாதானம் ஆகிவிட்டார்கள். ஆதவன் தான் தேடத் தொடங்கினான். அவன் வாழ்வில் நிவேதா இல்லாமல் இருக்க முடியாதுன்னு தெளிவாக உணர்ந்து கொண்டான். நேரமாக பிரகாஷ் ஏதாவது சதி செய்து தடுத்து இருப்பாரோ பயம் எழ ஆரம்பித்தது. டென்ஷன் அதிகமானது. போன் சிக்னலும் கிடைக்கவில்லை. அவன் எண்ணியது போல அங்கு பிரகாஷ் நிவேதாவை கிளப்ப விடாமல் தடுத்தார். அப்பொழுது நிவேதாவை விட்டா பிடிக்க முடியாது. பிரகாஷ் அவளிடம், நிவி, என் நிலையிலிருந்து கொஞ்சம் யோசி. உங்க அப்பா நான் உனக்கு கெடுதல் நினைப்பேனா? நான் சொல்வதை கேளு. அவனுக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கொடு. இன்றோடு தலைமுழுகிடு. இனி அங்கு போக வேண்டாம். உனக்கும் ராம்கிக்கும் உடனே கல்யாணம். உங்க அத்தைய போராடி சம்மதிக்க வைத்திருக்கேன். போதும் ஆயா வேலை பார்த்தது. உனக்கு என்றும் சந்தோஷமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கு. கெஞ்சலாக பேச, நீங்க எதுக்கு போராடணும்? என் வாழ்க்கையை தீர்மானிக்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எது சந்தோஷம்னு சொல்றீங்க? எனக்கு ஆதவன் பொண்டாட்டியா, அந்த வீட்டு மருமகளா, அந்த குழந்தைக்கு அம்மாவா இருக்கதான் சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.